ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை செஞ்சுட்டு. இன்றைய தினம் நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் தீமதே நமஹ. இந்த நாமாவளி முருகப்பெருமான நல்ல புத்தி உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அது என்ன? புத்தி ஸ்வரூபமாக இறைவனே இருக்கார். அறிவு தான் தீஹி அப்படின்னா புத்தி, எண்ணம். நம்ம உள்ளத்தில் எண்ணம் வெளிப்படுது இல்லையா, அந்த எண்ண சக்தியே இறைவன் தான். அதனால தான் இறைவனுடைய அருள் கிடைக்க கிடைக்க அவளால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் அப்படின்றாரு இல்லையா வள்ளுவ பெருந்தாய். அது மாதிரி அந்த எண்ணம் நல்ல உள்ளத்தில் அந்த எண்ணத்து மேலே திடமான ஒரு சக்தி வெளிப்படணும். நாம் எடுக்கக்கூடிய காரியத்தில் வெற்றி அடையும் வரையிலும் நமக்கு புத்தி தடுமாற்றம் வந்துடக்கூடாது. அந்த புத்தி தான் நம்மளை பாதுகாக்கக்கூடியது. அறிவு பொருள். இறைவனே அதோடு தானே சேர்ந்திருக்கார். அறிவொன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்ற பிரான். பிரான் அப்படின்னா பிரியாதவன் அர்த்தம்னு பாம்பன் சுவாமியில் அழகாக வியாக்கியானம் பண்ணுவார். அப்படி இறைவன் அந்த அறிவோடு கலந்து இருக்கார். அறிவு பேரொளியாக நம்ம உள்ள இருக்கார். தீமத் அப்படின்னாலே அறிவு நிறைந்த, தீர அப்படின்னா தைரியம் உள்ள, நிலைச்ச சித்தமுள்ள அப்படின்னா பல அர்த்தங்களை குடிக்கும், புத்திசாலித்தனமான இந்த எல்லாம். அப்படி இறைவன் எப்படி இருக்காருன்னா நல்ல புத்தியோடு இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அடியார்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருக்கார். இப்போ ஒரு பொருள் இருக்கவா கிட்ட தான் ஒரு பொருளை யாசிக்க முடியும். அப்போ கேட்கணும் அப்படின்னா அப்போ அவர் வைத்திருக்கார் அப்படின்னு என்ன அர்த்தம்னா நல்ல புத்தி, நல்ல சிந்தனை, நல்ல ஞானத்தை, ஞானமே வடிவமாக இருக்கார். அப்போ அந்த ஞானத்தின் மூலமாக தான் எல்லா துன்பங்கள் இருந்தெல்லாம் உயிர்கள் விடுபட முடியும். திருப்புகழ் அழகாக வர்ணிப்பார். அறிவால் அறிந்துணதிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி அறிவின் துணை கொண்டு தான் எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு மேலான அந்த இறைத்தன்மையை நாம் அடைய முடியும். அந்த இறைவன் சொல்லக்கூடிய அந்த பேர் ஞான ஒளியை நம்ம அடைய முடியும். அதனால்தான் பர ஞான தீப விளக்கங்கான எனக்குன் சீதள பத்மம் தருவாயே அப்படின்வார். அப்படி ஞான தீபமான அந்த இறையருளை தரிசிக்கிறதுக்கும் அதை அந்த நிலையை அடைவதற்கும் அந்த தத்துவ ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய முருகன் தான் நமக்கு துணையாக இருக்கணுன்றது தான் இந்த நாமாவளி நல்ல புத்தி உடையவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் தீமதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.